ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே கொலை நடுங்க வச்சிருக்கிற கள்ளக்குறிச்சியில அரங்கேறி இருக்கிற கள்ளச்சாராய விவகாரத்தை பத்தி நடிகர் சூர்யா அவர்கள் இப்போ முதல் முறையா வாய் திறந்து பேசியிருக்காரு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து நடிகர் சூர்யா அவர்கள் ரொம்பவே கொதிச்சு பேசியிருக்கிறது மட்டும் இல்லாம அவர் நேரடியா தமிழக அரசை திட்டியும் பல்வேறு கேள்விகள் எழுப்பியும் தமிழக அரசுக்கு மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. நடிகர் சூர்யா அவர்கள் பகிரங்கமா பேசியிருக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். ஒரு சிறிய ஊர்ல 50 மரணங்கள் அடுத்தடுத்து நிகழ்வது அப்படிங்கிறது புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலத்தில் கூட நடக்காத துயரமா இருந்துட்டு இருக்கு. 100க்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் தொடர்ந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலானது பெரும் அச்சத்தை ஏற்படுத்துறதா சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்து நிகழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிற மரணங்களும் பாதிக்கப்பட்டவர்களுடைய அழுகை குரலும் மனதை நடுங்க வைக்கிறதா சொல்லியிருக்காரு. விஷ சாராயத்திற்காக அன்புக்குரியவர்களை பலி கொடுத்துட்டு அழுது துடிப்பவர்களுக்கு எத்தகைய வார்த்தைகள்ல ஆறுதல் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. தற்போதைய அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஊடகங்கள், மக்கள் என அனைத்து தரப்பினருக்கும் கவனமும் கவலையும் கோபமும் அதிகரித்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. அரசும் ஆட்சி நிர்வாகமும் விரைந்து செயல்பட்டு இழப்பை குறைக்க போராடிட்டு வரது தனக்கு ஆறுதலா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. ஆனா நீண்ட கால பிரச்சனைக்கு குறுகிய கால தீர்வு அப்படிங்கிறது இந்த வழக்கமான அணுகுமுறைக்கு நிச்சயமா பலனளிக்காது அப்படிங்கிறதையும் சூர்யா அவர்கள் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. கடந்த ஆண்டு இதே போல விழுப்புரம் மாவட்டத்துல மெத்தனால் கலந்த விஷ சாராயத்தை குடிச்சு 22 பேர் பலியானாங்க. அப்போது அரசு தீவிர நடவடிக்கை எடுப்பதா உறுதி அளிச்சது. ஆனா இப்போ பக்கத்து மாவட்டத்துல அதே மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடிச்சு கொத்து கொத்தா மக்கள் இறந்து போற செய்தியை கேட்கும் போது இப்போது வரையும் எந்த ஒரு மாற்றமும் நிகழவில்லை அப்படிங்கிறது பெரும் மன வருத்தத்தை ஏற்படுத்துறதா சொல்லியிருக்காரு. வாழ்வை மேம்படுத்துவார்கள் என நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி நம்மளை ஆட்சி புரிந்த அரசாங்கமே டாஸ்மாகை வைத்து மக்களை குடிக்க வைக்கிற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருந்துட்டு இருக்கோம். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே தேர்தல் நேரத்து பேசும் பொருளாக மட்டுமே முடிஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி சூர்யா அவர்கள் கடுமையா பேசியிருக்காரு. டாஸ்மாக்ல 150 ரூபாய்க்கு குடிச்சு போதைக்கு அடிமையானவர்கள் எல்லாரும் பணம் இல்லாத போது வெறும் 50 ரூபாய்க்கு கிடைக்கிற விஷ சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க. குடிக்க அடிமையானவர்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது தனிநபர் பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு குடும்பம் அப்படிங்கிறத தாண்டி இது ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே எப்போது உணர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக மக்கள் எல்லாருக்குமே இந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு. அரசாங்கமே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளா நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை உடனடியாக அதுல இருந்து மீட்டெடுக்க மாவட்டந்தோறும் மறுவாழ்வு மையங்களை தொடங்கி அவர்களை குடிநோயில இருந்து மீட்க வேண்டும் அப்படின்னு சூர்யா அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. மாணவர்கள் கல்வியில முன்னேற அரசு எத்தகைய தொலைநோக்கு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துதோ அதே மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர்களை அவங்க மறுவாழ்வு பெற்று வெளியே வருவதற்கு முன் உதாரணமான திட்டங்களை வகுத்து ஒரு இயக்கமாகவே செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அரசும் அரசியல் கட்சிகளும் தொலைநோக்கு பார்வையோட செயல்பட்டா மட்டும்தான் இனி எதிர்காலத்துல இது போன்ற அவல மரணங்களை தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குறுகிய கால தீர்வை கடந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கையில மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு மக்களோட சேர்ந்து தானும் நம்பிக்கையோட எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசை கேட்டுக்கிட்டு இருக்காரு. சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷ சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம் அப்படின்னும் இறந்த உயிர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கிறவங்க மீண்டு வர பிரார்த்தனை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இறுதியா இனி ஒரு விதி செய்வோம் அப்படின்னும் அதை என்னாலும் காப்போம் அப்படிங்கிற மாதிரி நடிகர் சூர்யா அவர்கள் தமிழக அரசுக்கு பகிரங்கமா எச்சரிக்கை கொடுத்து தமிழக அரசுக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. நேற்று வரையும் சூர்யா அவர்கள் அமைதியா இருந்துட்டு இருக்காரு அப்படின்னும் எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஆனா இப்போ நடிகர் சூர்யா அவர்கள் அவருடைய பகிரங்க கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.